வணக்கம். இன்றைய பயனுள்ள குறிப்புகளில் என்ன பார்க்கலான்னா, இப்போ இந்த மார்கழி மாதம் கிராமப்புறத்தில் வாசலில் சாணம் தெளித்து வீட்டை வந்துட்டு சாணத்தால் மொழுகி கோலமிடுவோம். நம்ம நகர்ப்புறங்களில் வாசலில் சாணம் தெளித்து கோலம் போடுவோம். இப்போ பழங்காலத்துலேருந்தே ஏன் சாணத்தால் வீட்டையும் முற்றத்தையும் மெழுகுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில், விடியற்கால நேரத்தில் பசுஞ்சாணத்தால் வீட்டையும் முற்றத்தையும் மெழுகிறது. அது ஏன்னா அந்த நேரத்தில் தவழ்கிற காற்றோட குளிர்ச்சியும் சாணத்தோட மணமும் கலந்து மனதுக்கு ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்துறது. வெயில் வந்ததுக்கப்புறம் இது செய்கிறதுல எந்த பயனும் இல்லைன்னு சொல்கிறாங்க. கிருமிகளை அழிக்கிற திறனும் நச்சுத்தன்மையை முறிக்கும் திறனும் சாணத்தில் உண்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் அந்த முற்றத்தை வந்துட்டு சாணத்தை போட்டு கழுவுறாங்க. எந்த இடத்தையும் தூய்மைப்படுத்த சாணத்தால் மெழுகிறது தான் பழங்காலத்துலேருந்து வழக்கமாக இருக்குது. சாணத்தோட சாம்பல் சாணத்தை விட ரொம்ப வீரியமானதுன்னு சொல்கிறாங்க. அதாவது செடி கொடியில் இருக்க ப இருக்க பூச்சிகளை விரட்ட கூட அந்த சாம்பலை போடுவாங்க. புனித தன்மையோட நல்லா பக்குவமாக வைக்கப்பட்ட அந்த பசுஞ்சாணத்தோட சாம்பல் தான் விபூதியாக கோயிலில் நம்ம இட்டுக்கிறோம். இப்போ வாசல்லையோ முற்றத்தையோ வந்துட்டு பசுஞ்சாணத்தால் மெழுகி வெண்ணிறம் அரிசி மாவால் கோலமிட்டு செம்மண் பட்டை வச்சு அலங்காரம் செஞ்சு செஞ்சால் அதில் மும்மூர்த்திகளும் வாசம் செய்கிறதா சொல்கிறாங்க. அதாவது அந்த வெண்மை நிறம் பிரம்மனுக்கும், பசுமை நிறம் விஷ்ணுவுக்கும், செம்மை நிறம் சிவனுக்கும் உகந்ததாக மும்மூர்த்திகளும் அந்த அங்கே வந்து வாசம் செய்கிறாங்க. பூஜையும் போது சாணத்தை பிடிச்சு வச்சு அதில் சந்தனம் குங்குமம் வச்சு அங்கே வந்து விநாயகர் பெருமானை ஆவாகனம் செய்கிறாங்க, செஞ்சு வழிபாடு பண்ணுறாங்க. மார்கழி மாதத்துல முற்றத்தில் சாணம் தெளித்து கோலம் போட்டு நடுவில் ஒரு பிடி சாணம் வச்சு பூசணி பூவை வைக்கிறாங்க. இது ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, மகளிர் வந்து ஒரு பிடி சாணத்தால் பிள்ளையார் பிடிக்கிறாங்க. அவரோட திருமுடி மேலே பூசணி பூவை வைக்கிறாங்க. அதாவது பூக்கிற போதே காய்க்கிற இது பூசணி பூவு. அதனால் அவரை வ வணங்கும் போதே உடனடியாக பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்குவர் விநாயகர் பெருமான். அதனால தான் அந்த விநாயகர் பிடியில் பூசணி பூ வைக்கிறதாகவும் ஒரு கருத்து இருக்குது. அருகம்புல்லையும் சருகி வழிபடுவாங்க. அது வந்து அந்த நீண்ட நாளைக்கு சாணம் கெடாமல் இருக்கிறதுக்காக. இதுதான் சாணம் மெழுகி கோலம் போடுற தத்துவம். நன்றி.